இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் பார்க்கட்டும். நீங்க பெண்களை காப்பாற்ற போறீங்களா? உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் காப்பாற்றணும். அதே ஆஃபீஸில் வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா?
நம்ம அண்ணி இப்படி கதற கதற பேசுறது வேற யாரையும் இல்லை, நம்ம அண்ணன் சீமானை பற்றி தான். சீமானை விசாரிக்கிறதுக்கு SC/ST ஆணையம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் சீமானை விசாரிக்க ஒரு தனி அதிகாரியே நியமனம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏய், சங்கத்தை உடனே கலைக்க.
நிஜமாவே சங்கத்தை கலைக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்போ சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நம்ம சாட்டை துரைமுருகன் ஒரு மேடையில் கலைஞரை ரொம்ப அவதூறாக பேசி கலைஞரை சண்டாளன் அப்படின்னு சொல்லி இப்படி இப்படிலாம் கை நீட்டி பயங்கரமாக பேசினார். அதுக்காக அப்பவே சாட்டையை கைதும் பண்ணாங்க.
என்னமோ இப்படி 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 பண்ணி பேசினியா, அது என்னது? அது
அது ஒண்ணு இல்ல சார், பாடி லாங்குவேஜ்.
பாடி லாங்குவேஜா?
இப்படி பல பாடி லாங்குவேஜோட மேடையில் பேசி கைதான நம்ம சாட்டை அப்புறம் வெளியே வந்து நான் இழிவுபடுத்தலாம் பாடலை, அதை எழுதுனது யாரோ, மியூசிக் போட்டது யாரோ, நான் சும்மா கொஞ்சம் ஆக்ரோஷிக்கா இப்படி தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நான் இழிவுபடுத்தலாம் பேசலைன்னு சொல்லி பயங்கரமான விளக்கெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த விஷயத்த அண்ணன் சீமான் மறுபடியும் கையில் எடுத்தார்.
ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம்.
அப்போது கேஸ் வாங்குறதே ஒரு பெருமையாகவே வச்சிருக்காங்க போல. இது மட்டும் இல்லாமல் சீமானும் அதே பாட்டை பாடி எங்க என்னை இப்போ கைது பண்ண பார்ப்போம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த பாட்டை பாடி காட்டினார்.
இப்போ நான் பாடுறேன், என் மேலே எஃப்ஐஆர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பார்ப்போம்.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
இப்படி கையை ஆடிக்கிட்டே போற இடத்துல சீமானு எங்க வழக்கு போடு, எங்க என்ன கைது பண்ணிப்பாரு இப்படி நக்கலாவே பேசுறதுனால இப்போ சீமான் மேல SC/ST act வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சு அதை விசாரிக்க பட்டாபிராம் அசிஸ்டன்ட் கமிஷனரை நியமனம் செஞ்சிருக்காங்க. அந்த அதிகாரியோட விசாரணையிலையும் அண்ணன் இதே மாதிரி தான் என்ன எதுகை முனையிலேயே இப்படி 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 இப்படிலாம் பதில் சொல்லுவாரான்னு தெரில.
எதுக்கு முனையா பேசுறா, எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
அதாவது ஏன் இங்க சண்டாளன் சண்டாளர் அப்படின்ற வார்த்தைக்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மனுஸ்மிருதி அடிப்படையில் ஒரு சூத்திர ஆணோ பிராமண பெண்ணோ கல்யாணம் செஞ்சால் வந்து அதை பாவமாக இழிவாக பார்ப்பாங்க. அந்த காதல் ஜோடிக்கு பிறக்கிற பிள்ளைய வந்து சண்டாளன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க வந்து ஊருக்கு வெளியே தான் வசிக்கணுமா. ஊரில் யாருக்காவது மரண தண்டனை கொடுத்தா அந்த மரண தண்டனையை இந்த சண்டாளர்கள் தான் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு பிறப்பின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்ட மக்கள் தான் இந்த சண்டாளர்கள்.
Brother, what's that, brother?
அதனால தான் இங்கே பார்ப்பனர்கள் யாரையாவது திட்டுறதுனா கூட அட சண்டாலா சண்டாலா அப்படின்னு திட்டுறதை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இப்படி பிறப்பின் அடிப்படையில் ஜாதியோட அடிப்படையில் ஒதுக்கக்கூடிய அநியாயம் நடக்குது அப்படின்னு தான் இந்த SC/ST act 1989 படி பொது வழியில் பட்டியல் சாதி பெயர்களை இழிவாக பயன்படுத்த, அப்படி பயன்படுத்துறதே தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமே வந்துச்சு. இதெல்லாம் சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் மேடையில் ஏறினா அந்த மைக்கை பார்த்தா இஷ்டத்துக்கு பேசுவா போல, இஷ்டத்துக்கு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
ஆனால் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்படி அவதூறா பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, மேடை நாகரிகம் இல்லாமல் பேசுறது, இதனால கேஸ் போட்டால் சீமான் வந்து அதை தனக்கான ஒரு விளம்பரமாகவே வச்சிருக்காரு போல.
இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்னை சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
இப்படிலாம் கேஸ் வாங்கியே எம்பி எம்எல்ஏ ஆயிடலாம்னு சொல்லி ஒரு கூட்டத்தையே வளர்த்து வச்சிருக்காரு. அதனால தான் யாராவது இவங்களை எதிர்த்து பேசுனா அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் பயங்கர கேவலமாக பேசுவாங்க. சமீபத்தில் கூட நம்ம எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவரையும் அவரோட குடும்பத்தையும் இப்படி தான் அவதூறா பயங்கர அசிங்கமாக பேசி பல தம்பிகள் இன்னைக்கு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன டச் பண்ணி பேசுற வேலைக்கு புதுசா?
மொத்தத்தில் மக்கள் நலனுக்காக அரசியல் செய்யணும். உங்க பேச்சை நம்பி கைத்தட்டக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு நல்ல அரசியல் வழிகாட்டணும். குறிப்பாக நாகரிகமாக பேசணும். இதை எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை சீமானு.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
இப்படியே இஷ்டத்துக்கு போயிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளை கேட்க எவன் இருக்கான், ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு இப்படின்னு திரியதுனால தான் இவங்கள கேள்வி கேட்க அடிக்கடி எங்க அண்ணி விஜயக்கா விஸ்வரூபம் எடுப்பாங்க.
இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டை பத்தி சீமான் கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு சீமான் ஒரு பதில் சொன்னார் பாருங்க. முகத்தை அப்படியே பச்சை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டார் பாருங்க. அந்த நடிப்பை பார்த்து மெய் செலுத்து போய் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன்.
ஏன் அந்த கேள்விக்கு சீமான் கரெக்டாக தானே பதில் சொன்னாரு? பெண்கள் சினிமாவில் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருக்கணும்னு கரெக்டாக தான் பேசினாரு. இதுல என்ன பிரச்சனை அந்த விஜய் அன்னைக்கு?
அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நீங்க vijayalakshmiன்ற ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கைய 14 வருஷமா சீரழிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ விடாம தூக்கி கர்நாடகால அநியாயமா போட்டீங்களே.
என்னது, எங்க அண்ணன் இப்படிலாம் பண்ணாரா? இல்ல, சான்ஸே இல்லை அதுக்கு. எதை வச்சு இப்படிலாம் குற்றம் சொல்றீங்க அண்ணி?
2008 நாங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு எங்கள் அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்போ என்ன மிஸ்டர் சீமான் நீங்கள் பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆஃபீஸில் வச்சு என்னை கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? 6 முறை நீங்கள் பிணையில் இருக்கும் போது கூட மதுரையில் நான் தேவைப்பட்டேன், அதை மறந்துட்டீங்களா?
சரி, அது ஏதோ அறியாத வயசுல தெரியாம பண்ணிட்டாரு. அதான் இப்போ மாறிட்டார்ல. ஏன் அண்ணி இப்போ அந்த மாதிரி ஏதாவது பண்ணாரா அண்ணி?
போன வருஷம் 50,000 ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடி எதுவும் பேசாத, கைல்விழிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலை பேசிட்டு நீங்கள் வந்துட்டு அப்புறம் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டு தாங்க முடியாமல் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு கொச்ச கொச்சையா மேடை மேடையா இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறீங்களே, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிங்களா? என் கூட சும்மா சப்போர்ட்டுக்கு வீரலட்சுமி வந்தாங்க, அவங்கள நீங்க என்ன கொச்ச கொச்சையா பேசுறீங்க அப்படின்றது மக்கள் மறந்துடுவாங்களா? காளியம்மால நீங்க பிசுறு மசுருன்னு சொன்னதை மக்கள் மறந்துடுவாங்களா? நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? இதெல்லாத்தையும் விட vijayalakshmi என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ ஒரு கேடுகட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா?
என்ன அண்ணி இந்த கிளி கிளிக்குது? சரி, இதெல்லாம் பார்த்து அண்ணன் பயப்படுவார்னு நினைக்கிறீங்க?
Don't worry, be happy.
ஒரு வழியா அண்ணாமலை அவரோட மேல் படிப்புக்காக லண்டன் போயிட்டாரு. இப்போ புதுசா கட்சி ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி எச் ராஜாவை போட்டிருக்காங்க. இதனால எச் ராஜாவுக்கு அந்த கட்சிக்குள்ள செம மரியாதை.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
ஆனாலும் எச் ராஜா அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீண்ட நாளா பல எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தார். அவரும் வந்து பல தேர்தலில் போட்டிட்டு பல தோல்விகள் படுகேவலமாக அடைஞ்சிருக்காரு. இப்போ கடைசியாக சாரண சாரணியர் தேர்தல், அதில் கூட வெறும் 52 ஓட்டு வாங்கி படுகேவலமாக அசிங்கப்பட்டிருக்காரு. இப்படி தொடர்ந்து இந்த கட்சிக்காக பல தோல்விகளை பல அசிங்கங்களை பார்த்ததுனால எச் ராஜா ரொம்ப நல்ல மனுஷப்பான்னு சொல்லி கட்சி மேலிடத்துல அவருக்கு ஒரு நல்ல பேரே இருக்கு.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன், ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இப்படி நல்லவன் வல்லவன் சொல்லி என்ன பிரயோஜனம்? ஏதாவது பதவி கொடுக்கணுமே. நேற்று வந்து அண்ணாமலை கூட பதவி, அதுவும் தலைவர் பதவி கொடுத்தாங்க. கூடவே இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவரை ஆளுநராக்கி அழகு பார்த்தாங்க. இப்படி தனக்கு ஏதாவது பதவி தருவாங்களா இல்லை தரமாட்டாங்களான்னு சொல்லி ஒரு கட்டத்தில் எச் ராஜாவே ஏங்க ஆரம்பிச்சிட்டாரு.
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டைய கட்டிய போட்டுருவானோ?
ஆனா பாஜக மேலிடம் இப்படியெல்லாம் ஆட்டையை போடாம எச் ராஜாவை ஆனந்தப்படுத்தக்கூடிய விதத்துல பாஜக ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தாங்க. இந்த பதவி கிடைச்ச உடனே எச் ராஜாவுக்கு ஒரே ஹாப்பி.
ஐயோ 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 ஐயோ, காத்திருந்த கழுகுக்கு வாத்துக்கறி கிடைச்சு போச்சு. பசியோட கிடந்த பாம்புக்கு பச்சை தவளை சிக்கிருச்சு.
திமுகவை எதிர்க்க முடியாம தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாம அண்ணாமலை ஒரு வழியா லண்டனே போயிட்டாரு. இதுல இப்போ விஜய் வேற வராரு. அதனால அண்ணாமலை அட போங்கடா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிட்டாரு. ஆனா அண்ணாமலை சோர்ந்து போயிருக்கலாம், எங்க அண்ணன் எச் ராஜா எப்பவுமே சோர்ந்து போக மாட்டாரா அப்படின்னு சொல்லி சங்கிகள்லாம் ரோந்து படையா இறங்கிட்டாங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
இப்போ என்னன்னா எச் ராஜாவுக்கு ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் இதெல்லாம் அறகுறையா வந்து பல மொழிகள் தெரியும். அதனால இனி ஹிந்தி தமிழ்ல மாத்தி மாத்தி திமுகவை கதற விட போறாரு.
கர்லோட்டக் பத்துல்யா கத்தி உன்னை போய் சிங்கம்னா பெரிய பருப்பான்னு கேட்டேன்.
சரி, இத்தனை நாளா எச் ராஜா களத்துல இல்லாம தமிழ்நாடு அரசியல் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாவே போச்சு. இப்போ இவர் திரும்பி வந்துட்டாரா, இனி வந்து ஹைகோர்ட்டாவது டேஷ் ஆகுது அப்படின்னு சொல்றது, பெரியாரை கேவலமா பேசுறது, போலீஸ் கரப்ட் மைண்டு, போலீஸ் ஈரல் அழுகெடுத்து அப்படின்னு சொல்றது, கிறிஸ்துவ மதமாற்றம் நடக்குது ஓய், அவ இஸ்லாமிய பயங்கரவாதி ஓயின்னு சொல்லி இப்படி பழையபடி பழைய கன்றாவி அரசியலையும் கேட்க வேண்டியது வரும். காதை கழுவி ரெடியாக வச்சுக்கோங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
ஆனால் இந்த டைம்ல தான் நம்ம தலைவர் செல்லூர் ராஜு அவரு வேற லெவலில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாரு.
குமார், யார் இவரு?
யாரு அவரா? செல்லூர் ராஜுன்னு சொன்னா ஊரே அதிரும். வைகை ஆத்துல தண்ணி நீராவியா போயிடக்கூடாதுன்னு தெர்மாக்கோலை வச்சு சூரியனே சொல்லிட்டு அடிச்சவர் அவரு.
10 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் 300 தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு அமைச்சரும் ஆட்சியர்களும் வெப்பத்திலிருந்து காக்க முயற்சித்தனர்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
நம்ம வில்லேஜ் விஞ்ஞானி செல்லூர் ராஜு இப்போ அவருடைய எக்ஸ் பேஜில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது அண்ணாமலை இப்போ லண்டனில் இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்காருல, அந்த கிளாஸ் ரூம் எப்படி இருக்கணும்னு சொல்லி மனுஷன் வேற லெவலில் ஒரு வீடியோ இறக்கி மாஸ் காட்டியிருக்கா போல. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அடேங்கப்பா அதிமுக அதிரடியாக இறங்கிட்டாங்களே, அதுலேயும் நம்ம செல்லூர் ராஜு செம்ம நெக்கலா இறங்கியிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் அவங்கள பாராட்டிட்டு இருக்கிறாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இங்கே நம்மளோட ஒரு ஆசை நம்ம நினைச்ச மாதிரியே நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜகவை யாரும் அழிக்க வேணாம், அவங்க கஷ்டப்படவே வேணாம், அண்ணாமலை அந்த வேலையை பார்த்துப்பாருன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் விட சூப்பர் ஆளு எச் ராஜா அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. எச் ராஜா எப்படியும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. அண்ணாமலை திரும்பி வர்றதுக்குள்ள எச் ராஜா மொத்தமாக முச்சு விட்டுருப்பா போல. ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
என்ன வடையா, masalvada மசால் வடையா.
பராக்.